ஹாய் நண்பா நண்பீஸ், நீங்கள் 5 lakhs வந்து இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா 5 lakhs வந்து இன்ட்ரெஸ்ட் கிடைக்கும். அப்படி அட்டகாசமான ஒரு திட்டம் தான் இந்த பதிவில் பார்க்கலாம். நிறைய பேருடைய எண்ணமே பார்த்தீங்கன்னா பணத்தை வந்து பாதுகாப்பான இடத்துல இன்வெஸ்ட் பண்ணோம், ஆனால் இன்ட்ரெஸ்ட்டும் அதிகமாக வேணும் எதிர்பார்ப்பாங்க. பேங்க்கு, post office பொறுத்த வரைக்கும் நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்கீம் இருக்குது. ஆனால் வந்து நிறைய ஸ்கீமில் பார்த்தீங்கன்னா அதுக்கான இன்ட்ரெஸ்ட் வந்து அந்தளவுக்கு அதிகமாக இல்லை. ஆனால் போஸ்ட் ஆஃபீஸில் ஒரு ஸ்கீம் இருக்குது. அதில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா எவ்வளோ அமௌண்ட்டை இன்வெஸ்ட் பண்ணுறீங்களோ அதுக்கு டபுளாக பெற முடியும்னு சொல்கிறாங்க. ஸோ போஸ்ட் ஆஃபீஸில் வந்து நிறைய திட்டங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதில் முக்கியமான திட்டம் பார்த்தீங்கன்னா kisan vikas patra. இந்த ஸ்கீம் வந்து ஒரு கவர்மெண்ட்டோட ஸ்கீம் தான் இது. இந்த ஸ்கீமில் பார்த்தீங்கன்னா 7.5% வந்து வட்டி கொடுக்குறாங்க. ஆனால் இதில் வந்து முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா டென்யூர் காலம் அதிகம். இந்த திட்டத்தில் வந்து நீங்கள் மினிமம் வந்து 1000 ருபீஸ் வரைக்கும் இன்வெஸ்ட் பண்ணலாம். மேக்ஸிமம் எந்த ஒரு லிமிட்டும் இல்லை, எவ்வளோ வேண்டும்னாலும் இன்வெஸ்ட் பண்ணலாம். இந்த ஸ்கீமுடைய ஒரு முக்கிய அம்சமே என்னன்னு கேட்டிங்கன்னா உங்களுடைய முதலீடு பார்த்தீங்கன்னா அப்படியே இரட்டிப்பாகும் சொல்கிறாங்க. நீங்கள் எவ்வளோ அமௌண்ட் இன்வெஸ்ட் பண்ணுறீங்களோ அதே அளவுக்கு வட்டி வருமானமும் கிடைக்கும் சொல்கிறாங்க. இந்த ஸ்கீமோடைய முதிர்வு காலம் பார்த்தீங்கன்னா 115 மாதம், அதாவது தோராயமாக பார்த்தீங்கன்னா 9 வருஷம் 7 மாதம் ஆகுது. இந்த காலகட்டத்துக்குள்ளே உங்களுடைய முதலீடு அப்படியே இரட்டிப்பாக்கும் சொல்கிறாங்க. உதாரணமாக நீங்கள் ஒரு 5 lakhs invest பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு 5 lakhs வந்து வட்டியே கிடைக்கும். ஃபைனலாக மெச்சூரிட்டி அமௌண்ட்டு வந்து 10 லட்சமாக இருக்கும்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி 10 லட்சம் இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா 10 லட்சம் வட்டி கிடைக்கும். மெச்சூரிட்டி அமௌண்ட் வந்து 20 லட்சமாக இருக்கும்னு சொல்கிறாங்க. இதில் வந்து 100% பாதுகாப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. ஏன்னா இது வந்து போஸ்ட் ஆஃபீஸில் இந்திய அரசாங்கத்தினால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு திட்டம். நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும் இந்த மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாமே கொஞ்சம் ரிஸ்க் இருக்குது. ஏன்னா வந்து சந்தை அபாயங்களுக்கு உட்பட்டவை. ஆனால் இந்த போஸ்ட் ஆஃபீஸோடைய kisan vikas patra திட்டம் பார்த்தீங்கன்னா அப்படி கிடையவே கிடையாது. இதில் இன்வெஸ்ட் பண்ணுற அமௌண்ட் பார்த்தீங்கன்னா 100% பாதுகாப்பான வருமானத்தை பெற முடியும்னு சொல்கிறாங்க. பாதுகாப்பான நீண்ட கால ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இது வந்து ஒரு சிறந்த திட்டமாக இருக்கும். ஸோ ட்ரை பண்ணுறவங்க பண்ணுங்கள். இந்த பதிவில் நான் கொடுத்த அப்டேட் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you நண்பா நண்பீஸ்.